மாஸ்டர் நம்ம என்னடா இங்க கூடி வர? அண்ணா, அடிக்கடி கோவ வருது? போட்டா சரியா பாசி போடு, தோசி வரோம். போங்க, போங்க. நான் இவர்தான். உங்களுக்கு கோபம் வர மாதிரி கேள்வி கேட்பாங்க நீ எதுவும் சொல்ல வேணாம் எல்லாத்தையும் நான் சொல்லிக்கிறேன் புரியுதா உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க ஒரு நாலு குழந்தைங்க வச்சுக்கோங்களேன் சரி மனப்பூர்வ சம்மதம் தானே எனக்கு மனப்பூர்வமா சம்மதம் எழுதுங்க இதுல ஒரு கையெழுத்து போடுங்க அவர் கையெழுத்து போட தெரியாது என்கிட்ட கொடுங்க நான் போடுறேன் அ படுங்க டாக்டர் கொஞ்ச நேரத்துல வந்துるவரே ஆ நான் எத்தனை பேருக்கு தண்ணி காட்டி எனக்கு இவன் தண்ணி காட்றானா கேக்கட்ட நரசு நரசு ஹ உங்களுக்கு கல்யாணம் ஐயா

எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு தூக்கம் வருமா நான் ராத்திரி கூட தூங்க மாட்டேன் எனக்கு அடுத்த வரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம் ஐயோ

எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கும் இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வேண்டியது இப்ப என்ன திங்க் பண்ணிருக்கான்னு கேட்டுட்டு வியாபாரத்துல நம்ம கூட சேர்த்து இப்ப என்னடா திங்க் பண்ண ஓ சே சே சொல்றா நீங்க ரெண்டு பேரும் படுத்துகிட்டு இருக்கீங்க ஆமா இல்லையா ஆமா நான் முடிச்சுட்டு இருக்கலாம் சரி விட்டுருங்க அப்படி முக்கியமான விஷயத்தை திங்க் பண்ணியிருந்தா அத உடனே என்கிட்ட சொல்றான் அதை வச்சு வியாபாரத்தை நம்ம பெருசா ஆக்கிக்கலாம்டா சொல்றான் இல்ல நான் குத்துக்கல்லு மாதிரி இப்படி முடிஞ்சுகிட்டு இருக்கும் போதே உங்க மாட்டை ஒருத்தன் அவுழ்த்துட்டு போனானா அவன் கில்லாடி கிள்ளாடியார் பண்ணி அவத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கு என்னது மாட்டை ஒருத்தன் அவுழ்த்துட்டு போயிரு